கலிலேயா கடற்கரை ஓரம் ஓர் மனிதர் நடந்து சென்றார். அவர்தான் இயேசு இரட்சகர், உன் பாவத்தை போக்கும் உத்தமர். கலிலேயா கடற்கரை ஓரம் ஓர் மனிதர் நடந்து சென்றார். அவர்தான் இயேசு இரட்சகர், உன் பாவத்தை போக்கும் உத்தமர். கலிலேயா கடற்கரை ஓரம் காரிருள் சூழ்ந்தாலும் பெரும் கவலைகள் தொடர்ந்தாலும் கண்ணீர் வடித்தாலும் பெரும் கலகங்கள் பிடித்தாலும் காரிருள் சூழ்ந்தாலும் பெரும் கவலைகள் தொடர்ந்தாலும் கண்ணீர் வடித்தாலும் பெரும் கலகங்கள் பிடித்தாலும் கர்த்தரின் குரல் உன்னை அழைக்கிறது, உன் கவலையை மாற்றிட துடிக்கிறது. கர்த்தரின் குரல் உன்னை அழைக்கிறது, உன் கவலையை மாற்றிட துடிக்கிறது. நெஞ்சமே நினைத்திடு, அவர் அன்பினை ருசித்திடு. நெஞ்சமே நினைத்திடு, அவர் அன்பினை ருசித்திடு. கலிலேயா கடற்கரை ஓரம் ஓர் மனிதர் நடந்து சென்றார். அவர்தான் இயேசு இரட்சகர், உன் பாவத்தை போக்கும் உத்தமர். நண்பர்கள் பகைத்தாலும் இந்த நாளில் வெறுத்தாலும் பெற்றோர்கள் மறந்தாலும் உன் உற்றோர்கள் பிரிந்தாலும் நண்பர்கள் பகைத்தாலும் இந்த நாளினில் வெறுத்தாலும் பெற்றோர்கள் மறந்தாலும் உன் உற்றோர்கள் பிரிந்தாலும் நாயகன் இயேசுன்னை அறிந்திடுவார், அவர் நன்மையின் வழிதனில் நடந்திடுவார். நாயகன் இயேசுன்னை அறிந்திடுவார், அவர் நன்மையின் வழிதனில் நடத்திடுவார். நெஞ்சமே நினைத்திடு, அவர் அன்பினை ருசித்திடு. நெஞ்சமே நினைத்திடு, அவர் அன்பினை ருசித்திடு. கலிலேயா கடற்கரை ஓரம் ஓர் மனிதர் நடந்து சென்றார். அவர்தான் இயேசு இரட்சகர், உன் பாவத்தை போக்கும் உத்தமர். ஏன் இந்த வேதனைகள் என்று ஏங்கிடும் மனிதர்களே, என் இயேசுவின் போதனையை ஏன் இன்று மறந்தீர்களோ?
ஏன் இந்த வேதனைகள் என்று ஏங்கிடும் மனிதர்களே, என் இயேசுவின் போதனையை ஏன் இன்று மறந்தீர்களோ? வேதனை தீர்த்திடும் வேந்தனவர், மனம் பாரத்தை போக்கிடும் தேவனவர். வேதனை தீர்த்திடும் வேந்தனவர், மனம் பாரத்தை போக்கிடும் தேவனவர். நெஞ்சமே நினைத்திடு, அவர் அன்பினை ருசித்திடு. நெஞ்சமே நினைத்திடு, அவர் அன்பினை ருசித்திடு. கலிலேயா கடற்கரை ஓரம் ஓர் மனிதர் நடந்து சென்றார். அவர்தான் இயேசு இரட்சகர், உன் பாவத்தை போக்கும் உத்தமர். கலிலேயா கடற்கரை ஓரம் ஓர் மனிதர் நடந்து சென்றார். அவர்தான் இயேசு இரட்சகர், உன் பாவத்தை போக்கும் உத்தமர்.